ஏழு நாட்களாக உலகம் போரின் அனலில் தகித்தது. வில் நாண்களின் ஓசையும் தெய்வீக ஆயுதங்களின் கர்ஜனையும் எங்கும் எதிரொலித்தன. இது அதர்மத்திற்கு எதிரான தர்மத்தை நிலைநிறுத்தும் ஒரு தெய்வீக செயல். விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமர் தர்மத்தை நிலைநாட்டவே அவதரித்திருந்தார். இலங்கையின் அசுர மன்னனான ராவணன் தனது சக்தியால் தலைகணம் கொண்டு தர்மத்தின் அத்துணை எல்லைகளையும் கடந்தான். இந்த பெரும் போர் வெறும் மோதல் மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் சமநிலையை மீட்டெடுக்கும் ஒரு தருணம். விண்ணில் தேவர்கள் தலை வணங்க காலம் உறைந்து நின்றது. இது அண்டத்தின் சமநிலையை மீட்டெடுக்கும் ஒரு திருப்புமுனையாகும்.
ராவணா, உன்னுடைய அதர்மம் இன்றோடு முடிவடைகிறது. நீதியின் வாள்முனை உனக்கு எதிராக உயர்த்தப்பட்டது.
ராமா, உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வீண். நான் பயந்ததும் இல்லை. இதுவரை யாரும் என்னை தோற்கடித்ததும் இல்லை.
ஒவ்வொரு அடியிலும் மலைகள் குலுங்கின, ஆறுகள் ஓடுவதை நிறுத்தின. தேவதைகள் கூட வியந்து பார்த்தனர். இந்த போர் வெறும் வெற்றிக்கு மட்டுமல்ல, தர்மத்தை பாதுகாப்பதற்குமானது. ராவணன் பெரும் ஆக்ரோஷத்துடன் போரிட்டான். அவனது கோபத்தீ அணைவதற்கு அறிகுறியே இல்லை. மீண்டும் மீண்டும் ராமரின் அம்புகள் காற்றை கிழித்து சென்றன, ராவணனின் தலைகளை துண்டித்தன. ஆனால் ஒவ்வொரு முறை ஒரு தலை விழுந்ததும் அவனது சீற்றம் அடங்காதது போல் மற்றொரு தலை உடனே முளைத்தது.
இவன் ராவணன் அல்ல, ஒரு எரியும் நெருப்பு. ஒவ்வொரு முறை ஒரு தலை விழுந்ததும் தீ பிழம்புகளிலிருந்து மற்றொரு தலை எழுகிறது.
போர் மேலும் தீவிரமானது. வானம் அம்புகளின் மேகங்களால் சூழப்பட்டது. ராவணன் தனது தேரிலிருந்து ஒரு பெரும் அழிவை ஏவினான். அம்புகள், ஈட்டிகள், கதாயுதங்கள், கோடாரிகள், ஏன் மரங்களையும் மலைகளையும் கூட வேரோடு பிடுங்கி ராமர் மீது எறிந்தான். ராமனை மொத்தமாக அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவனது ஆயுத மழை வானத்தை நிரப்பியது. ஆனால் ராமர் உறுதியாகவும் அசையாமலும் புயலுக்கு முந்தைய அமைதியைப் போல நிதானமாக நின்றார். இந்திரனின் தெய்வீகத் தேர் மாதலியால் ஓட்டப்பட்டது.
ராமா, உன் குதிரைகளும் சாகும். அப்போது உன் தேர் எங்கும் நகராது.
இவை குதிரைகள் அல்ல, அவை தெய்வங்கள். ஸ்ரீராமரின் தலையெழுத்தை தாங்கும் தெய்வீக உயிரினங்கள்.
ராவணனின் கோபம் தீவிரமடைந்தது. அவன் ராமருடைய தேரின் குதிரைகளை குறிவைத்தான். ஆனால் அவை சாதாரண குதிரைகள் அல்ல. அவை அசையவோ பயப்படவோ இல்லை. அவை விதியின் எடையை தாங்கிய தெய்வீக உயிரினங்கள். ராவணன் தன் ஆயுதங்களை அவற்றின் மீது பொழிந்தான். ஆனால் எல்லாம் வீண்.
அடுத்து மாதலியை தாக்கினான். தெய்வீக தேரோட்டியான மாதலி உறுதியாக நின்றார்.
வானரங்களும் அரக்கர்களும் அனைவரும் தங்கள் ஆயுதங்களை ஏந்தியபடி ராமர் மற்றும் ராவணனுக்கு இடையிலான போரை, நீதிக்கும் அநீதிக்கும் இடையிலான மோதலைக் கண்டு வியப்புடன் உறைந்து நின்றனர். பிரபஞ்சமே ஸ்தம்பித்தது போலிருந்தது.
சூரியனும் மங்கி போர்க்களத்தின் மீது ஒரு சோகமான ஒளியை பரப்பியது. காற்று நின்றது. பூமி மூச்சை பிடித்துக் கொண்டது போல் இருந்தது. விண்ணில் தேவர்களும் கந்தர்வர்களும் கின்னரர்களும் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினர்.
பசுக்களும் பிராமணர்களும் பாதுகாப்பாக இருக்கட்டும். உலகங்கள் பாதுகாக்கப்படட்டும். ராமருக்கு வெற்றி உண்டாகட்டும். ஆனால் ராவணன் ஒரு சாதாரண எதிரி அல்ல. மாரீசன், கரன், தூஷணன், கபந்தன் போன்ற அசுரர்களைக் கொன்ற அம்புகள், மலைகளை தகர்த்த ஆயுதங்கள், ஒரே அம்பால் ஏழு சால மரங்களை வீழ்த்தியவை, வாலியைக் கொன்றவை, ஏன் கடலையும் கடைந்தவை, அந்த அம்புகள் கூட இப்போது தோல்வியுற்றன. ராமரின் அம்பு ராவணனை தாக்கும் ஒவ்வொரு முறையும் அது அவனது தலைகளில் ஒன்றை துண்டிக்கும். ஆனால் உடனடியாக மற்றொரு தலை அதன் இடத்தில் தோன்றும்.
இது எப்படி சாத்தியம்? என் சக்தி ஏன் தோல்வியடைகிறது?
பின்னர் போரின் புயலுக்கு மத்தியில் அமைதியும் உறுதியுமான மாதலி பேசினார்.
ஓ ராமா, இவன் சாதாரண எதிரி அல்ல. இவனை வெல்ல தேவர்களே உனக்கு அருளிய சக்திகளை நீ வரவழைக்க வேண்டும். அகஸ்திய முனிவர் உனக்கு அளித்த பிரம்மாஸ்திரத்தை நினைவில் கொள். அது எப்போதும் தவறாத அஸ்திரம். அது ஒருபோதும் தன் இலக்கை தவறவிடாது.
ராமர் தனது கண்களை மூடினார். ஒரு கணம் போர்க்களம் மறைந்துவிட்டது போல் தோன்றியது. அகத்திய முனிவர் பிரம்மாஸ்திரத்தை தனது கைகளில் வைத்த தருணத்தை அவர் நினைவு கூர்ந்தார். அதன் முனை சூரியனைப் போல ஒளிரும், அதன் தண்டு மலையைப் போல அசைக்க முடியாதது மற்றும் அதன் இறகுகள் காற்றின் சக்தியுடன் கலந்திருந்தது.
ராமர் தனது வில்லில் ஒரு அம்பை தொடுத்தார். உலகம் அசைவில்லாமல் நின்றது. தேவர்கள் அமைதியாகினர். ராமரின் காலடிக்கு கீழ் பூமி நடுங்கியது.
பின்னர் ராமர் அம்பை எய்தார்.
பிரம்மாஸ்திரம் வானத்தில் பாய்ந்தது. ஒரு தெய்வீக ஒளிப்பாதையை விட்டுச் சென்றது. அது இடைவிடாத மற்றும் வீழ்த்த முடியாதது. ஆயுதங்களின் புயலை துளைத்து, ராவணனின் மாயைகளின் இருளைத் துளைத்து, அசுர மன்னனின் இதயத்தை தாக்கி அவனுக்குள் ஊடுருவிச் சென்றது.
போர்க்களம் முழுவதும் ஒரு கர்ஜனை எதிரொலித்தது. ராவணனின் அலறல் அவனது வீழ்ச்சியின் எடையுடன் எதிரொலித்தது. அவனது தேர் குலுங்கியது. அவனது உடல் நடுங்கியது. இறுதியாக இலங்கையின் சக்தி வாய்ந்த மன்னன் பத்து தலை அசுரன் தரையில் விழுந்தான். ஒரு காலத்தில் அனைத்தையும் எதிர்த்த அவனது தலைகள் இப்போது தரையில் உருண்டன. அவற்றுடன் அவனது சாம்ராஜ்யமும் சிதைந்தது.
வானம் திறந்தது. தேவர்கள் வெற்றியின் கோஷங்களை எழுப்பினர். காற்று மீண்டும் வீசத் தொடங்கியது. சூரியன் மீண்டும் பிரகாசிக்கத் தொடங்கியது. ராமர் போர்க்களத்தில் நின்றார். வெற்றியின் ஆரவாரத்தில் அல்ல, ஆனால் ஒரு அமைதியான நோக்கத்துடன்.
தர்மம் வென்றது. சத்தியத்தின் சக்தி ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை.
போர் முடிந்துவிட்டது. ஆனால் ராமரின் துணிச்சல் மற்றும் நீதியின் மீதான அவரது அசைக்க முடியாத பக்தியின் கதை யுகங்கள் முழுவதும் எதிரொலிக்கும். சத்தியத்திற்கு முன் மிகப்பெரிய அரக்கன் கூட தலை வணங்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது.